நமசிவாய் வாழ்க நதன் தாழ் வாழ்க இமை இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நட்சத்திரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோங்க நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க பஞ்ச அங்கங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான் நம்ம பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுலேருந்து அனைத்து விஷயங்கள் விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க அப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும் அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் என்ன மரம் வளர்க்கலாம் அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க பூராட நட்சத்திரங்க பூராட நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபதாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனோட நட்சத்திரங்க பரணி பூரம் பூராடம் இது மூணுமே சுக்கரனோட நட்சத்திரங்கள் இந்த பூராட நட்சத்திரம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிங்க இதுக்கு அதிபதி குரு பகவான் அப்ப நட்சத்திராதிபதியான சுக்கரனோட குணமும் ராசி அதிபதியான குருவோட குணமும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும் பூராட நட்சத்திரக்காரங்க எப்பயுமே அடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்கங்க தானும் நீட்டா இருக்கணும் தன்னை சுத்தியும் நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க இது நாலு நட்சத்திரம் சேர்ந்து உருவாகக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த பூராட நட்சத்திரங்க யானை தந்தம் வடிவத்தில் இருக்குங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துவாங்க எடுத்த காரியத்தை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னாங்க இவங்களுக்கு இருக்குங்க எல்லாத்துக்கிட்டையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம ஒரே மாதிரி நடக்கக்கூடிய தன்மை இவங்களை பாருங்க நிறைய பூராட நட்சத்திரக்காரங்க கலைத்துறைகளில் வந்து இருப்பாங்கங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலை பொருட்களில் வந்து செய்யறதுல ஒரு ஆர்வம் இருக்கும் கலைகளில் வந்து ஈடுபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்குங்க எல்லாத்துக்கிட்ட ஏற்றத்தாழ்வு இல்லாம ஒரே மாதிரியாக பழக்கக்கூடிய தன்மைங்க அமைதியா இருக்கணும்னு நினைப்பாங்க அமைதியாகவும் தானும் அமைதியாக இருக்கணும் தன்னை சுத்தியும் ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற இடம் தான் இவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் இவங்க நல்லா முயற்சி பண்ணுனாங்கன்னா கலைத்துறையில் ரொம்பவே சூப்பராக வரலாங்க பயணங்களில் வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்குங்க ஒரு சிலர் வந்து பாருங்க அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை ngā இரண்டு குருவோட தன்மை இருக்கிறனால நிறைய பேர் இந்த போராட்ட நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க நிறைய காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு லெக்சரர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போராட்ட நட்சத்திரக்காரங்களா வந்து இருப்பாங்கங்க எல்லாமே ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சிலருக்குலாம் எல்லாமே போராடி தான் கிடைக்கும் இந்த போராட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு குருவும் சுக்கரனும் நல்லா இருக்கிற பட்சத்தில் எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருவாங்க ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அப்படி வாழணுங்கிற ஒரு அமைப்பு நிறைய பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கிறது இல்லைங்க சகோதரர்களோட நல்ல ஒற்றுமையோட இருப்பாங்க ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நினைக்குங்க அதிக அலைச்சல் இல்லாம அப்படியே ஈஸியா நினைப்பாங்க நிறைய நிறைய புராண நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த அமைப்புமே வந்து வந்துருதுங்க நல்ல திறமைசாலிகளாக இவங்க இருப்பாங்க எங்கெல்லாம் திறமை இருக்கோ அதெல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய கூடிய என்கரேஜ் பண்ணக்கூடிய தன்மை இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க இவங்க மனசு பாருங்க நிறைய அறிவாற்றல் இருக்கும் ரெண்டு குருவோட படிப்பாங்க தனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்குவாங்க அதனால நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு சிறு கர்வம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கரெக்டாக இருக்கதாங்க செய்யும் ஆனா அது வந்து கரெக்ட் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஷயம் தெரியும் இதுல இருக்க பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் வந்து ரொம்ப அவங்க மேல இவங்க வந்து ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க அதனால இவங்களை சார்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா மத்த ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்கங்க ஒரு ஆனால் ஒரு பிடிவாத குணம் இவங்களுக்கு இருக்கும் ஒரு அந்த பிடிவாதமே வந்து பாத்தீங்கன்னா இவங்கள வந்து வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கும் ஏன்னா ஒரு காரியத்துல தோத்துனாலும் திரும்ப திரும்ப நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தோட செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய தன்மை இந்த பெண்களுக்கு இருக்குங்க நிறைய ஆடு அபரணச்சரிக்கை வந்து நிறைய ஆபரணங்கள் டிசைன் டிசைனாக வாங்கி வச்சுக்கணும் ரொம்ப ஃபேஷனேட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க படிப்பறிவும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் வயது ஏற ஏற வாழ்க்கை துணை மேலே இருக்கக்கூடிய பாசம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்குங்க இந்த புராட நட்சத்திரக்காரங்களுக்கான தொழில் அப்படின்னா நிறைய பேர் சாஃப்ட்வேர்ஸில் இருக்காங்க ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்காங்க ஷேர் மார்க்கெட்டு பத்திரிக்கையாளராக இருக்காங்க டிசைனிங் எல்லா விதமான துறையிலும் டிசைனிங்கில் இந்த புராட நட்சத்திரக்காரங்க அதிகமாக இருக்காங்க ஆனம்பர பொருள் விற்பனை அப்படிங்கிற விஷயத்துல இவங்க இருக்காங்க புராட நட்சத்திரங்க நிறைய பண்ணுவாங்க சம்மந்த நட்சத்திரக்காரங்களுக்கு படிச்ச படிப்புக்கும் கொஞ்சம் வேலை கிடைக்கிறது அப்படிங்கறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க புராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாருங்க கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் வாய்ப்புகள் இருக்குங்க டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு நிறையவே இருக்குங்க ஆனா டாக்குமெண்ட்ஸ் அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு இருக்கு அதனால நிலம் வாங்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு படிச்சு பார்த்துட்டு சரியா இருக்கான்னு பார்த்து நிலமோ லேண்ட் வீடோ பர்ச்சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க ஓகேங்க இது வந்து உங்களுக்கு பொதுவான விஷயங்கள்ங்க இப்போ வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன தசாப்திகள் எல்லாம் நீங்க வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது சுக்ரனோட நட்சத்திரம்னால சுக்ரன் தசை இருபது வருஷம்ங்க இருபது வருஷமும் முழுமையா இவங்களுக்கு பெருசா இருக்கறதுல மூன்றாம் பதம் நான்காம் பதத்துல பிறந்தவங்களெல்லாம் షం నాలు వర్షం అప్పుడు తాను அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட திசைங்க இது ஆறு வருஷங்க அடுத்து சந்திரனோட திசை பத்து வருட காலங்கள் செவ்வாயோட திசை ஏழு வருட காலங்கள் ராகுவோட திசை பதினெட்டு வருஷங்க அடுத்து குருவோட திசை பதினாறு வருஷங்கள் இதுதான் இவங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தசைகள் அடுத்து இவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் இவங்களுக்கான தேவதைகள் யாரு இவங்க நட்சத்திர கோவில் என்ன அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் எந்த சித்திர வழிபாடு பண்றது இவங்களுக்கு நல்லது இவங்களுக்கான பறவைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க இவங்களுக்கான தேவதை அப்படின்னா வருணன் வருண பகவான் இருக்காரு இல்லைங்க அவங்க வழிபாடு சிறப்பு பிளஸ் ஜம்புகேஸ்வரர் வழிபாடும் வந்து இவங்களுக்கு பஞ்சபூத கோவில்கள்ல பாருங்க ஜம்புகேஸ்வரர் வருவாருங்க இந்த ஜம்புகேஸ்வரர் வழிபாடும் இவங்களுக்கு ரொம்ப சூப்பருங்க மரம் அப்படின்னு பார்த்தோம்னா வஞ்சி மரம் வஞ்சி மரம் வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா வஞ்சி மரம் வளர்க்கறது ரொம்பவே சூப்பருங்க அடுத்து இவங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் குரங்குங்க இப்போ ஆண் குரங்கு வந்து நம்ம வள குரங்கு வளர்த்த முடியாதுங்க ஆனால் குரங்குகளுக்கு வந்து உணவு கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க அந்த வஞ்சி மரம் பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா வஞ்சி மரம் வளர்க்குறதுக்கான வசதிகள் வந்து மேக்ஸிமம் இருக்காதுங்க தோட்டம் வச்சுருக்கவங்க வேணால் பார்க்கலாம் இல்லைன்னா வஞ்சி மரம் எங்கே இருக்கோ வஞ்சி மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது உங்களோட நட்சத்திர நாள் புரோட நட்சத்திர நாளில் வந்து போய் தண்ணி ஊற்றி வளர்க்குறது ரொம்ப சிறப்புங்க அடுத்து உங்களுக்கான விலங்கு ஆண் குரங்குன்னு சொல்லிட்டேன் பறவை அப்படிங்கும்போது கவுதாரிங்க கவுதாரி பறவை நிறைய இடத்துல இருக்கு நீங்க கிராமம் சைடு போனீங்கன்னா கவுதாரி இருக்கும் கவுதாரி வளர்ப்பு இந்த கவுதாரிக்கு வந்து உணவு கொடுக்கறது அந்த மாதிரி பண்றது சிறப்புங்க உங்களுக்கான பூ அப்படின்னா வெண்காமரை பூ அது மட்டும் இல்லாம விருட்சி பூ அதாவது இட்லி பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்க இந்த பூ இட்லி பூ நம்ம தாராளமா தொட்டிகள்ல கூட வளர்க்கலாங்க இது வந்து வளர்த்து நீங்க அதுக்கு உங்களோட பூராடம் நட்சத்திர நாள்ல அந்த இட்லி பூச்செடியை வச்சு தண்ணி ஊத்தி வளர்க்க வளர்க்க அது வளர வளர உங்க வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தா காளான் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க போலி ஒப்புட்டுன்னு சொல்லுவோம் அதையும் வந்து நீங்க உணவில் சேர்த்துக்கலாம் உங்க ஜென்ம நட்சத்திரம் வர்றதுனால நீங்க தானம் பண்றதும் உங்களுக்கு செருப்புங்க பழம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளரி பழமும் பேரிச்சையும் நீங்க வந்து உங்களுக்கான பழம் இதை சாப்பிடுறது உங்க நட்சத்திர நாள் யாருக்காவது நீங்க தானம் பண்ணுனாலும் இதை தானம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல செல்வம் செல்வ வளம் வந்து கிடைக்குங்க உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரர் கோவில் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில்ங்க அதுக்கப்புறம் ஸ்ரீ பரமநாத சுவாமி கடுவெளி திருவாரூரில் இருக்கக்கூடிய கடுவெளி பரமநாத சுவாமி மற்றும் ஆகாசபுரீஸ்வரர் இந்த ரெண்டு கோயிலும் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்ங்க இதை வருஷத்தில் ஒரு தடவை போக முடியாட்டியும் கூட வாழ்நாளில் ஒரு தடவையாவது உங்கள் போயிட்டு வாங்க அந்த எனர்ஜி அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான எனர்ஜி அங்கே இருக்குது போயிட்டு வரும்போது நீங்களே கொஞ்சம் நல்லா எனர்ஜைஸ்டா வந்து ஃபீல் அடுத்து உங்களுக்கு லக்கி கோவில் அதாவது தரக்கூடிய கோவில்கள் பார்த்தோம்னா சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜரும் திருச்சியில இருக்கக்கூடிய அப்ரதீஸ்வரர் கோவிலும் உங்களுக்கு ரெண்டு தெய்வங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தர்றாங்கங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க மனசு கஷ்டமா இருக்கா ஒரு மாதிரி இருக்கா முடிவு தெளிவாக எடுக்க முடியல அவங்க மாடிக்கு போயிருங்க அங்கே போய் யோசிச்சிங்கன்னா உங்கள் சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாகுங்க அதே மாதிரி பலாப்பழம் ஆப்பிள் சாப்பிட்றது தக்காளி சாப்பிட்றது உங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மாவும் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல மாவுல அரைச்சு தருவாங்கல பொடியெல்லாம் அரைச்சு தருவாங்கல்ல அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகுங்க அதே மாதிரி மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு போகும்போது உங்களுக்கு அந்த காரியம் சக்சஸ் ஆகும் அடிக்கடி நாற்காலி வந்து வாங்கி டொனேட் பண்ணுறது நாற்காலியில் உட்காடுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாற்காலி வாங்கி ஒரு சேர் வாங்கி யூஸ் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க திருப்பதி கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து அடிக்கடி ஃபோட்டோ வச்சு பார்த்துக்கோங்க இல்லை வால்பேப்பராக கூட அதை வச்சுக்கோங்க அடிக்கடி பாருங்க அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருங்க உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா பிளாக் கலரும் காப்பர் கலரும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க உங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திரம்னு பார்க்கும்போது மகம் நட்சத்திரம் வேதை நட்சத்திரங்க வைனாசிங்க நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அப்ப மகம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் முக்கிய காரியங்களை செய்யறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க இந்த இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் லைஃப் பார்ட்னரும் பிஸ்னஸ் பார்ட்னரும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கிறது நல்லதுங்க எந்த சித்தர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அழகர் மலையில் இருக்கக்கூடிய ராமதேவர் சித்தர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஞானத்தையும் தெளிவையும் நல் அறிவையும் கொடுக்குங்க இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள் மூன்று நட்சத்திரங்களை முக்கியமா பார்க்கணுங்க அதாவது பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அதுக்கான பலன் அதுக்கப்புறம் உங்க லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்க லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்மளோட விதி மதி கதி இதை மூணையும் தீர்மானிக்க கூடியதுங்க இத நோக்கிதான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு அப்போ இந்த மூணு நட்சத்திரத்துக்கான விஷயம் மூணு வீடியோஸையும் நீங்க பாத்துங்க இந்த மூணு வீடியோல என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க உங்களுக்கான ப்ரொடிக்ஷன்ஸை தெளிவா சொல்றேங்க நன்றி வணக்கம்